சில நேரம் இட்லி தோசை மாவு இருக்குதுன்னு நினச்சிட்டு நம்ம கொஞ்சம் அலட்சியமாக இருந்துருவோம். ஆனால் பத்தாது. அந்த நேரத்தில் எப்படி அதை அட்ஜஸ்ட் பண்ணி இட்லி தோசை மாவு மாதிரியே நம்ம அதே மாதிரி தோசை செய்யலான்றதை பார்க்க போகிறோம். Hello viewers, welcome to KAPPIYAS village kitchen. இப்போ பாருங்கள், நானுமே நைட் வந்து இட்லி மாவு இருக்குதுன்னு நினச்சிட்டே இருந்துட்டேன். ஆனால் பார்த்தா கொஞ்சம் தான் மாவு இருந்தது, எல்லாருக்கும் பத்தாது. அதனால் அந்த பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி கழுவி வச்சுட்டேன். இப்போ இருந்த மாவில் ஒரு கப் அளவுக்கு மைதா சேர்த்துட்டேன், அரை கப் அளவுக்கு ரவை சேர்த்தேன். ஏன்னா ஒரு கேழ்வரகு மாவோ கடலை மாவோ இதெல்லாம் சேர்த்தா என் பையன் இது என்ன வேறு கலரில் இருக்குது, இது இந்த அரிசி தோசை கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லுவான். அதுக்காகவே ஒரு சில நேரம் அவன் கேட்குற மாதிரியே நம்ம செய்ய வேண்டியதாக இருக்கும். இல்லைன்னா சாப்பிட மாட்டேன்னு அடம் பிடிக்கிறது. அதனால் இப்போ அதை கலந்து கொஞ்சம் உப்பு சேர்த்து தண்ணீர் சேர்த்து கலந்து வச்சுட்டேன். ஒரு 7 மணிக்கு போல் இதை நான் கலந்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் ஒரு 8 மணி இல்லை 8:30 மணிக்கு நாம் தோசை செய்யலாம். இப்போ ரவை கலந்துருக்கிறதுனால கொஞ்சம் தண்ணி பதம் நான் கூடுதலாக தான் கலந்து வச்சேன். ஏன்னா அப்போ கொஞ்சம் இருக்கும். உங்களுக்கு இப்போ தண்ணி கலக்கணும்னு நினச்சிங்கன்னா தோசை மாவு பதத்துக்கு தண்ணி லைட்டாக கலந்துக்கோங்க. இப்போ தோசை கல்லில் நான் எப்போவுமே வெங்காயம் தேய்ப்பேன். அந்த வாசம் வந்து நல்லாயிருக்கும் தோசை செய்யும் போது. சின்ன வெங்காயமாக இருந்துச்சுன்னா ஃபோக்கில் குத்திட்டு தேய்க்கலாம். இப்போ இந்த மாதிரி நம்ம தோசை செய்யும் போது இது இட்லி தோசை மாவு மாதிரியே தான் இருக்கும். ரொம்ப வித்தியாசம் வந்து அதிகமாக தெரியாது. அதுவும் சின்ன பசங்களுக்கு சுத்தமாகவே தெரியாது. அதனால் இந்த மாதிரி தோசை செய்து கொடுக்கும் போது திடீர்னு ஒரு சில நேரம் நம்ம இந்த மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட் செய்ய வேண்டியது வரும். அது கொஞ்சம் ஈஸியாகவே இருக்கும். மைதா மாவுக்கு பதில் கோதுமை மாவு இருந்தால் கோதுமை மாவும் சேர்க்கலாம். ஆனால் அது கூட கொஞ்சம் கலர் டிஃப்ரென்ஸ் இருந்ததுன்னா பசங்களுக்கு வந்து கோதுமை தோசையான்ற மாதிரி இருக்கும். இட்லி மாவு கூட சேர்க்கறதுனால இந்த மைதாவும் ரவையுமே அது அந்த டேஸ்ட்டும் அதிகமாக மாறாது, அந்த டெக்ஸ்சரும் அதிகமாக வந்து மாற்றம் இருக்காது. பாருங்கள், நம்ம எப்போவுமே செய்கிற தோசை மாதிரியே தான் இருக்கும். அதனால் இதுக்கு வந்து தனியாக நான் சட்னி எதுவும் செய்யலை. சாம்பார் மதியானம் வச்ச சாம்பாரே வந்து இருந்தது. வேலை இருந்ததுனால அந்த ஞாபகமே இல்லை நைட்டு டிஃபன் செய்யணும் அப்படின்ற மாதிரி. ஸோ மாவு இருக்கு இருக்குன்னு நினச்சிக்கிட்டே வந்துட்டு இப்போ இது மாதிரி அட்ஜஸ்ட் பண்ண வேண்டிய ஒரு சுச்சுவேஷன். எல்லாருக்குமே இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும். நீங்கள் அந்த மாதிரி டைமில் என்ன பண்ணுவீங்க அப்படின்றது இதில் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, பயனாக இருந்ததுன்னா நம்ம சேனலையும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.